siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்து தன்னுடைய சவாரி முடிச்சுட்டு வரும்போது அங்கே ஒவ்வொரு காரையாக செக் பண்ணி பார்த்துட்டு இருந்த அருண் வந்து முத்துவை கவனிக்கிறாரு. முத்து மேலே உள்ள கோவத்தில் முதல்ல அந்த காரை நீங்கள் பாருங்க அப்படின்னு முத்துவை பார்த்து சொல்ல, அங்கே முத்துவும் தாராளமாக பாருங்க சார், நான் எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்ல, அங்கே கிறிஷ் இருக்கிறத பார்த்த உடனே முத்து சொல்கிறாரு, இன்னைக்கு நீ வசமாக மாட்டிக்கிட்ட, அது மட்டும் இல்லை உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது, நீ எவ்வளோ பெரிய பிரச்சனை செய்கிற, இந்த தப்பு எல்லாமே நீ தான் செஞ்சுருக்கேன்னு சொல்லி உன்னை எப்படி உள்ளே அனுப்புகிறேன்னு பாரு அப்படின்னு அங்கே போலீஸ் முன்னாடி முத்து மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி சார் நான் என் வேலையை இவ்வளோ பொறுப்பாகவும் நல்லா வந்து சரியாகவும் செய்கிறேன்னு உங்களுக்கு நான் நிரூபிச்சிட்டேன் சார், அதனால் எனக்கு பெரிய பொறுப்பெல்லாம் பொறுப்பான வேலையெல்லாம் தரேன்னு சொன்னீங்கல்ல, இதெல்லாம் பார்த்து செய்யுங்க சார் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக அருண் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், உங்கள் வேலையில் நீங்கள் ரொம்ப பொறுப்பாக இருக்கிறீங்க, அதே மாதிரி தப்பு செஞ்சவரையும் கண்டுபிடிச்சிட்டிங்களே அப்படின்னு நினைக்கும் போது தான் அங்கே கண்முழிச்சு பார்த்த கிறிஷும் முத்து மேலே தப்பே இல்லைன்னு எல்லார்கிட்டையும் சொல்ல, அங்கே முத்து வந்து எந்த தப்பும் செய்யலை அப்படின்றதும் போலீஸ்க்கு தெரிய வருது. அப்புறம் எதுக்கு இந்த அருண் இப்படிலாம் செஞ்சாரு அப்படின்னு அங்கே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து, மீனா, கிறிஷ்னு எல்லாருமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஒவ்வொரு பிரச்சனையாக இந்த அருண் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இந்த முத்துவுக்கும் அருணுக்கும் என்னதான் அப்படி பிரச்சனை, எதுக்காக எங்கே முத்துவை பார்த்தாலும் அவர் மேலே தான் தப்பு இருக்குன்னு தேவையில்லாமல் இப்படி எங்களையும் நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்காரு. தப்பு செஞ்சது யாரோ, ஆனால் எந்த தப்பும் செய்யாத இந்த முத்துவை இங்கே கூப்பிட்டு வந்து நிப்பாட்டி அவமானப்படுத்தி இந்த அருண் சொன்னது எல்லாத்தையும் நானும் நம்பிட்டேன், நல்லபடியாக விசாரிக்க முத்து மேலே தப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு போலீஸ் முத்து மேலே முத்துவை அங்கேருந்து அனுப்பிட்டு அருண் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இதில் இந்த அருணுக்கு நான் பொறுப்பான வேலையை இன்னும் வாங்கி தரணும்னு வேற இந்த அருண் வந்து சொல்லிட்டு போகிறான். இனி இதெல்லாம் நடக்கவே போகிறதில்ல, இந்த அருணை கூப்பிட்டு அனுப்பணும், தப்புக்கு மேலே தப்பு செஞ்சிட்ருக்கா அந்த அருணை நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு போலீஸ் நினைக்கிறாரு. அதே மாதிரி அருண் வீட்டுக்கு போன உடனே அவ்வளோ சந்தோஷமா இருக்காரு. முத்து மேலே தப்பு இருக்குன்னு முத்துவை இன்னைக்கு போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுட்டோம், இன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போன உடனே இங்கே சீதாவை கூப்பிட்டு, சீதா இன்னைக்கு என்னாச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, என்னங்க நடந்ததுன்னு கேட்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு உன் முத்து மாமாவை விட்டு கொடுக்காம பேசுனியே, உன் முத்து மாமா ரொம்ப நல்லவர்னு சொன்னல, உன் முத்து மாமா இன்னைக்கு போலீஸில் மாட்டிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லை, அவரோட காரில் ஒரு சின்ன பையன் இருந்தான் தெரியுமா, நான் தான் அங்கே இருந்தேன், எல்லா காரையும் செக் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ முத்து மேலே உள்ள சந்தேகத்தில் அவர் காரையும் பார்க்க அங்கே இருந்த அந்த பையன் மூலமாக முத்து மாட்டிக்கிட்டாரு, எல்லா தப்பும் அந்த முத்து தான் செய்கிறான்னு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, என் முத்து மாமா கார் டிரைவராக இருக்கார், அவங்க காரில் யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம், நீங்கள் என்ன தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் அவர் செய்கிற ஆளெல்லாம் இல்லை. என்னங்க நீங்கள் தப்பு செஞ்சப்போ கூட உங்கள் மேலே கோவப்படாமல் உண்மையை மட்டும் நிரூபிக்கணும்னு உங்களையே என்கிட்ட மாட்டி விட்டவர் தான், அவர் எந்த தப்பும் செய்ய மாட்டார், நீங்கள் ஏதோ புரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, இல்லை நீங்களா ஏதாவது தேவையில்லாத வேலை செஞ்சுட்டு வந்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
நான் எதுவும் செய்யறதுக்கே இல்லை. ஏன்னா வேணும்னா போய் கேட்டுப்பாரு, என் ஃப்ரெண்டுக்கிட்ட வேணா கேட்டுப்பாரு. அந்த முத்து தான் வசமாக மாட்டிக்கிட்டான். இதில் நான் எதுவுமே செய்யலை. நான் எதுவும் செய்யறதுக்கு முன்னாடியே உன் மாமாவோட லட்சணம் அங்கே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க சீதா. அக்கா ரொம்ப பாவம், இதெல்லாம் என்ன நடந்ததுன்னு இங்கே மீனாக்காக்கு தெரியுமா தெரியாதா? இங்கே ஏற்கனவே முத்து மாமா மேலே அருண் ரொம்ப கோவமாக இருக்காருன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் என் வாழ்க்கைக்காக இந்த பிரச்சனை பெருசாகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த அருண் என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காரு? முதல்ல முத்து மாமா எங்கே இருக்காங்கன்னு நம்ம பார்க்கணுமே. ஆனாலும் இப்போ அருண் வீட்டில் இருக்கிறதுனால அக்கா கிட்டேயோ மாமா கிட்டேயோ ஃபோனில் பேசுகிறத பார்த்தாலே இந்த அருணுக்கு வேற பிடிக்காதே, என்ன செய்ய அப்படின்னு இங்கே சீதா யோசிக்கிறாங்க. இங்கே அருணோட ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணுறாரு. அருண், என்ன அருண் செஞ்சிருக்க? உண்மையாகவே அந்த முத்து மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்ல, அதான் நீ பார்த்தல ஒவ்வொரு கார்லேயும் என்ன இருக்குன்னு நம்ம பார்த்துட்டே வந்தோம். அந்த பையன் முத்துவோட காரில் இருந்தான்ல, அவன் வேற கண்முழிக்காமல் மயங்கி இருந்தான். எல்லா பிரச்சனையும் அந்த முத்து மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே நான் பார்த்துட்டு இருந்தேன். நேற்று உன் மனைவி சீதா உன் மேலே அவ்வளோ கோவமாக பேசுனாங்கல்ல, அந்த முத்துவை உன் வீட்டில் உள்ள எல்லாரும் தப்பாக நினைக்கணும்னு நீ எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்ச, அதெல்லாம் தப்புன்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே மறுபடியும் வேற ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டல்ல. இப்போ அந்த முத்து மேலே தப்பு இல்லைன்ற உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சா நீ தான் அவமானப்பட்டு நிற்கணும். இப்போ தான் உனக்கு ப்ரமோஷனை பற்றிலாம் பேசியிருக்காங்க, அதுவும் கிடைக்காம ஆயிரும். பார்த்து நீ வந்து பொறுமையாக எதுனாலும் செய்யணும்னு சொல்லும்போது, எனக்கு எல்லாமே தெரியும், நீ சொல்லி நான் இதெல்லாம் செய்யணுன்ற அவசியம் இல்லை. நான் வேணும்னே அந்த முத்துக்கிட்ட பிரச்சனை செய்ய போல, அவனா தானே வந்தான், அவனா மாட்டிக்கிட்டான். எனக்கு இதில் ரொம்ப சந்தோஷம்தான். சரி, நான் இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். அதுலேயும் அந்த முத்துவால இன்னைக்கு நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா அப்படின்னு அருண் பேசிகிட்டு இருக்க, அருண் இப்படி செய்கிறதெல்லாம் அவரோட ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அதனால ஃபோனை அப்படியே வச்சிடுறாரு. உடனே அவரோட ஃப்ரெண்டு யோசிக்கிறாரு, என்ன இந்த அருண் முத்து மேலே உள்ள கோவத்தில் முத்துவை பற்றி தப்பாக அவங்க வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்கிறது, இப்படி பிரச்சனை செய்கிறதுன்னு தான் குடும்பத்தில் மட்டும் பிரச்சனை செஞ்சிட்டு இருந்தான். இப்போ அந்த முத்துவை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவர் கார் டிரைவர் தான், ஆனால் மற்றவங்களுக்கு நல்லது செய்வாருன்னு நானே பார்த்துருக்கேனே. இந்த அருண் தேவையில்லாமல் மாட்டி விடணும்னே இந்த அரு இந்த முத்துவை வந்து மாட்டி விட்டுட்டான். எப்படி வந்து அந்த முத்துவுக்கு உதவி செய்கிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. முத்து ஏற்கனவே எந்த தப்பும் செய்யலைன்னு புரிஞ்சுக்கிட்டு முத்துவை வெளியில் அனுப்புனது தெரியாமல் பேசாமல் நம்ம போய் போலீஸ்கிட்ட பேசி பார்ப்போம் அப்படின்னு முத்துவோட ஃப்ரெண்டு வந்து நினைக்கிறாரு. ஏற்கனவே இங்கே வந்து அருண் வந்து தப்பாக தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காருன்னு போலீஸ்க்கு தெரிய வர முதல்ல அந்த அருணை வர வைக்கணும் பேசணும்னு நினச்சதுனால இங்கே அருணோட ஃப்ரெண்டும் போயிட்டு போலீஸ்கிட்ட பேசுகிறாரு. சார், நான் அருணோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்ல, எனக்கு தான் தெரியுமேப்பா, ஆமாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, நல்லா இருக்கேன் சார், என் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உங்களை பார்த்து பேசிட்டு போகிறதுக்காக வந்தேன். ஆமாம் சார், காலையில் ஒரு பிரச்சனையாக முத்துன்றவரை கூப்பிட்டு வந்தாங்கல்ல, அதான் அருண் தான் கூப்பிட்டு வந்தான் சார். வரும்போதே முத்துவை தேவையில்லாமல் பேசி அவமானப்படுத்தி உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு என்னென்னவோ பேசி கூப்பிட்டு வந்தானே, அந்த முத்து எங்கே சார்னு கேட்க, அதை ஏன்ப்பா கேட்குற? இந்த அருண் வர வர சரியான வேலை பார்க்குறதே இல்லை. யார் மேலே தப்பு இருக்குன்னு கூட கண்டுபிடிக்காம எந்த தப்பும் செய்யாத அந்த முத்துவை கூப்பிட்டு வந்து இங்கே நிற்க வச்சு நாங்களும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டோம், அந்த முத்துவை சந்தேகப்பட்டோம். அந்த சின்ன பையன் கிருஷ்ணன்ற பையன் உண்மையை சொல்லி முத்து மாமான்னு சொன்னதுக்கப்புறமா தான்ப்பா எங்களுக்கே உண்மை தெரிஞ்சுது. சொல்லப்போனால் அருண் வர வர தன்னுடைய வேலையில் கவனமே இல்லாமல் தனக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ தேடி போய் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாரு. இதை தானே என்கிட்ட சொல்ல வந்தீங்க, நான் சொல்கிறது சரிதானேன்னு கேட்க, ஆமாம் சார், நேற்று கூட பெரிய பிரச்சனை. அந்த முத்து மீனா அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. அவங்கள புரிஞ்சுக்காத அருண் தேவையில்லாமல் முத்து எனக்கு பிரச்சனை செய்கிறான், ஆளுங்களெல்லாம் அனுப்பி நிறைய பிரச்சனை செஞ்சிட்டான்னு சீதா கிட்ட போய் சொல்லியிருப்பாங்க போல். உண்மை என்னன்னு அங்கே முத்து நிரூபிச்சிட்டாரு. அதனால தன்னுடைய மனைவி சீதா முன்னாடி அவமானப்பட்டு நின்ன அருண் பதில் பேச முடியாமல் உடனே அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. இப்படி தன்னுடைய குடும்பத்திலையும் பிரச்சனை செஞ்சு மற்ற யாருமே அந்த முத்துவை மதிக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த அருண் இப்படிலாம் செஞ்சிட்ருக்காரு. இதை அவங்க வீட்டில் உள்ளவங்க வேணால் சாதாரணமாக நினைக்கலாம். தன்னுடைய வேலையில் கூட வந்து அதே கோவத்தை காமிச்சா எப்படி சார்? முத்து என்னவோ அவர் வேலையை பார்த்துட்ருக்காரு. ஆனால் முத்து கார் டிரைவராக இருக்கிறதுனால போகும்போதும் வரும்போதும் முத்துக்கிட்ட பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாரு. நானே முத்துவை பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், அவர் ரொம்ப நல்லவராக தான் இருக்காரு அப்படின்னு சொல்ல, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. இனியும் இந்த அருணை நம்ப போகிறதில்ல. அருண் வரட்டும், நானே இன்னைக்கு என்ன ஏதுன்னு பேசிடுறேன். நீங்கள் இதை பற்றி சொன்னதை கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். முத்துவையும் மீனாவையும் கூப்பிட்டு கூட நான் பேச போகிறேன். அருண் இப்படி செய்கிற பிரச்சனைக்கும் இவர் சொல்கிற பொய்யுக்கும் கண்டிப்பாக முத்து முன்னாடி அருண் இன்னைக்கு மன்னிப்பு கேட்டே ஆகணும். அப்படி முத்துக்கிட்ட அருண் மட்டும் மன்னிப்பு கேட்கலன்னா இந்த வேலையே உங்களுக்கு இருக்காதுன்னு சொல்லி நான் இப்படி பேசினாதான் அருண் திருந்துவார் போல. இந்த வேலையில் அவருக்காக நான் எவ்வளோ பேசியிருக்கேன். அருண் தன்னுடைய வேலையில் ரொம்ப நேர்மையாக இருக்காருன்னு அவருக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கே நான் தான் காரணமாக இருந்தேன். ஆனால் இப்படி இந்த அருண் செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்ல, ஆமாம் சார், இப்போதைக்கு அந்த முத்துக்கிட்ட பிரச்சனை செய்ய வேண்டாம், நீ மாட்டிக்கிட்டேன்னா கிடைக்க இருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொன்னேன். ஆனால் அந்த அருண் கேட்கவே மாட்டேங்கிறாரு. முத்துவும் மீனாவும் எல்லாருக்கும் நல்லது செய்கிறாங்க சார். சொல்லப்போனால் எனக்கு அவங்கள ரொம்பவே பிடிக்கும். சீதா அருணோட கல்யாணத்தையே யாருக்கும் தெரியாமல் நடத்தி வச்சது அந்த மீனா தான். அப்படி இருக்கும்போது அவங்கள பிடிக்காத அருண் இப்படி செய்வாருன்னு நான் நினைக்கல சார். நான் சொன்னேன்னு நீங்கள் சொல்ல வேண்டாம், நீங்களா தெரிஞ்சுக்கிட்ட உண்மையை பேசுங்க சார் அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே முத்து தன்னுடைய வேலையில் பொறுப்பாக இருக்கக்கூடாதுன்னு அந்த பிரேக் பிடிக்கலன்ற உண்மையை சொல்லாமல் மறைச்சதும் இந்த அருண் தானே. இப்படி எல்லார்கிட்டையும் பொய் சொல்ல வைக்கிறது இது என்ன வேலைன்னு தெரியல. முத் முத்து நல்லவராக தான் இருக்கார். ஆனால் அருணை பற்றி நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். சரி, இங்கேருந்து கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருணை பற்றி எல்லாரும் இப்படி தப்பாக தான் பேசுகிறாங்க. அப்போ அருண் தன்னுடைய வேலையில் பொறுப்பாக இல்லை, கவனமாக இல்லை. அப்போ நாம தான் ஒரு முடிவெடுக்கணும். அருணை கூப்பிட்டு பேசியே ஆகணும்னு சொல்லி வீட்டுக்கு போன அருணுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே அருண் ஃபோன் எடுத்து, சார் இப்போ தான் சார் வீட்டுக்கு வந்தேன், நான் உடனே வந்துடுவேன் சார்னு சொல்ல, உடனே நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரி சார்னு சொல்லிட்டு சீதா என்னை உடனே வர சொல்கிறாங்க, நான் போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அங்கே போனால் போலீஸும் அருணை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. என்ன அருண் செஞ்சு வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, இல்லை சார் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அந்த முத்து மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்கல்ல, அவர் மேலே தப்பே இல்லைன்னு நாங்கள் உண்மையை கண்டுபிடிச்சிட்டோம். நீங்கள் உங்கள் வேலையில் பொறுப்பாக இருந்தால் தப்பு செய்யாதவங்களை எதுக்கு கூப்பிட்டு வந்து எங்கே முன்னாடி நிற்க வைக்க போகிறீங்க? அதுக்காக தானே உங்களுக்கு சம்பளம் கொடுத்து இந்த வேலையும் கொடுத்துருக்கோம். நீங்கள் தான் உங்கள் வேலையில் ரொம்ப பொறுப்பாக இருக்கீங்கன்னு நம்பி உங்களுக்காக நான் எல்லார்கிட்டையும் பேசி வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் இதை விட பொறுப்பான வேலை கிடைக்கணுன்றதுக்காக. நீங்கள் என்ன கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கீங்க? அந்த முத்துவை உங்களுக்கு பிடிக்காது, அதனால நான் தப்பே செய்யலைன்னு முத்து சொல்லியும் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காம இங்கே கூப்பிட்டு வந்து அவரை அவமானப்படுத்தணும்னு நினச்சிருக்கீங்க, உண்மை தானே அப்படின்னு கேட்க, சார் அப்படிலாம் இல்லை சார், உண்மையாகவே முத்துவோட காரில் அந்த பையன் இருந்தான் சார் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அந்த பையன் இருந்தான், ஆனால் அந்த கிறிஷ் என்ன சொன்னான்னு உங்களுக்கு தெரியுமா? முத்து மாமா மீனாத்த ரொம்ப நல்லவங்க, அவங்க வந்து அவங்க கூட தான் நான் போவேன் அப்படின்லாம் பேசினான். ஆனால் நீங்கள் என்னடானா என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கீங்க. முத்துவையும் மீனாவையும் அந்த பையனுக்கு ஏற்கனவே தெரியும். அப்படி இருக்க அவங்க எதுக்குங்க யாருக்கும் தெரியாமல் அந்த பையனை தான் காரில் வச்சு கூப்பிட்டு போகணும்? அப்படி அவங்களுக்கு என்ன அவசியம் இருக்குது? முத்து தப்பு செஞ்சதா நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் அவர் தப்பே செய்யலை. உங்களுக்கு முத்து மேலே இருக்கிற கோவம் இன்னும் குறையவே இல்லையா? உங்கள் கல்யாணத்தில் முத்துவால பிரச்சனை வந்தது எனக்கு தெரியும். ஆனாலும் முத்துவோட மனைவி தானே உங்களுக்கும் சீதாவுக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்க மேலே உங்களுக்கு என்ன சார் அவ்வளோ கோவம்? நீங்கள் பொறுப்பாக வேலை செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு எல்லார் மூலமாகவும் எனக்கு வர வர தெரிய வந்துட்டுருக்கு. நீங்கள் ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்க அருண்? முத்துவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை பிரச்சனைனா அதை நீங்கள் பேசி அதை வந்து சரி செய்யணுமே தவிர்த்து இப்படி பார்க்குற இடத்துலலாம் முத்து தப்பு செய்கிறாருன்னு சொல்லி அவரை போலீஸில் மாட்டி விடணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதெல்லாம் தப்பு தானே அப்படின்னு கேட்க, சார் நான் சொல்ல வரதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார். நீங்கள் தான் அந்த முத்துவை நல்லவன், ரொம்ப நல்லவன் நினைக்கிறீங்க. ஆனால் அந்த முத்து சொல்லப்போனால் நல்லவனே இல்லை சார் அப்படின்னு சொல்ல, போதும் சார், நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு எனக்கு தெரியும். ஏன் அவர்கிட்ட நீங்கள் பிரச்சனை செஞ்சதே இல்லையா அப்படின்னு கேட்க, சார் நான் என்ன சார் பிரச்சனை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் சொல்லட்டுமா என்னென்ன பிரச்சனை செஞ்சீங்கன்னு? ஏற்கனவே முத்துவோட காரில் பிரேக் இல்லைன்னு அந்த உண்மையை இங்கே வேலை பார்த்த ஒருத்தர் சொல்லக்கூடாதுன்னு எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சீங்க. முத்து தான் வேணும்னே இந்த மாதிரிலாம் செஞ்சாருன்னு அவரையும் போய் சொல்ல வச்சது நீங்கள் தானே. அதுக்கப்புறம் அவராக உண்மையை சொல்ல முத்து மீனாவையும் நாங்கள் விட்டுட்டோம். இப்படி முத்து மீனா அவமானப்பட்டு நிற்கணும்னு நீங்கள் எவ்வளோ காரணமாக இருந்திருக்கீங்க. உங்கள் கல்யாணத்தில் முத்து அக்கறையாக எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தார். அவருக்கு தெரியாமல் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த கோவத்தில் ஏதோ சொந்தக்காரங்களாச்சே அப்படின்ற உரிமையில் பிரச்சனை செஞ்சுருக்கலாம். இன்னுமா அதெல்லாம் மனசில் வச்சிட்டு இருக்கிறது?
நீங்கள் மட்டும் என்ன, முத்து மேலே எந்த தப்புமே இல்லாதப்ப ஆளுங்களை அனுப்புனது முத்துதான்னு பிரச்சனை செஞ்சவர் தானே அப்படின்னு சொல்ல, சார் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி சார் தெரியும்னு கேட்கும்போது, உங்களை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும், நான் விசாரிச்சிட்டேன். இனியும் ஏதாவது பொய் சொல்லி ஏமாத்தலாம்னு நினச்சிங்கன்னா நான் பார்த்துட்டு அமைதியாகவே இருக்க மாட்டேன். அந்த பையனை முத்துவும் மீனாவும் ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்கன்னு தான் நான் அனுப்பி வச்சுட்டேன். அது மட்டும் இல்லை, முத்து மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எங்களுக்கு தெரிய வந்துருச்சுன்னு சொல்ல, என்ன சார் நீங்கள் எப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன செஞ்சேன்னு கேட்க, நான் சரியாக என் வேலையை செஞ்சுருக்கேன், நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சுருக்கேன்னு சொல்கிறாரு. சார் எவ்வளோ பெரிய ஒரு காரணம் கிடச்சிது, எவ்வளோ பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிது சார். அந்த முத்துவை ஏற்கனவே போலீஸில் மாட்டி விடணும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் என்னடானா இப்படி முத்துவை நான் மாட்டி விட்டதுக்கு அப்புறமாவும் அவன் தப்பு செய்யலைன்னு வெளியில் விட்டுட்டீங்களே சார். நான் எவ்வளோ சந்தோஷமாக தெரியுமா இருந்தேன். இனி அந்த முத்து என் வழியில் வரமாட்டான், அவனால் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. என்னை பார்த்தாலே அந்த முத்து பதட்டமாக இருப்பான், எனக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பான். ஏன் வீட்டில் உள்ள எல்லாரும் முத்துவை தப்பாக நினைப்பாங்க. என் முன்னாடி அந்த முத்துவுக்கு மதிப்பு மரியாதை என்றைக்குமே கிடைக்காது. இதை பற்றி சீதா கிட்டையும் என் மாமியார் வீட்லேயும் சொல்லி நான் நல்ல பேர் வாங்கலான்லாம் நினச்சேனே. என்ன சார் நீங்கள் எனக்கு உதவி செய்வீங்க, என் பக்கம் இருப்பீங்க, நான் சொல்கிற எல்லா எல்லாத்தையுமே நம்புவீங்க, தப்பு செய்கிற அந்த முத்துவுக்கு சரியான பதில் கொடுப்பீங்கன்னு நினச்சி தான் சார் நான் முத்துவை இங்கே கூப்பிட்டு வந்தேன். நீங்கள் என்ன சார் அவனை அனுப்பிட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் அருண், நீங்கள் எப்படிப்பட்ட ஆளுன்னு ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். பரவாயில்லையே, ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசனை பண்ணியிருக்கீங்களே. அப்போ முத்து எந்த தப்பும் பண்ணலைன்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் முத்துவை மாட்டி விடணும்னு வேணும்னே அவரை இங்கே கூப்பிட்டு வந்து அந்த பேச்சு பேசுனீங்க என் முன்னாடி. ஆனாலும் முத்து நான் எந்த தப்பும் செய்யலைன்னு அதை மட்டும்தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருந்தாரு. நீங்கள் சொந்தக்காரங்க, ஒரே குடும்பத்தில் நீங்கள் ரெண்டு பேருமே மருமகனாக இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இப்படிலாம் செய்ய எப்படி சார் உங்களுக்கு மனசு வருது? உங்களெல்லாம் ரொம்ப பொறுப்பானவர்னு நம்பி ப்ரொமோஷனுக்கு வேற ஏற்பாடு பண்ணல, என்னுடைய தப்பு தான். இனி எந்த வாய்ப்பும் கிடைக்காது, நீங்கள் இப்படியே இதே வேலையில தான் இருக்கணும். நீங்கள் எப்படிப்பட்டவர்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்க்குறவங்கள கூப்பிட்டு அந்த முத்துக்கும் மீனாக்கும் கொஞ்சம் ஃபோன் பண்ணி வர சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்ல, எதுக்கு சார், அவங்கள தான் வெளியில் அனுப்பிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு சார் வர சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, எல்லாம் காரணமாக தான். ஏன் எல்லாத்தையும் உங்ககிட்ட கேட்டு தான் செய்யணுமா என்ன அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் அந்த முத்துவை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது சார், அதனால தான் சார் அப்படின்னு சொல்ல, போதும் அருண், நீங்கள் பேச பேச எனக்கு அவ்வளோ கோவம் வருது. நீங்கள் உங்களுடைய வேலையில் ரொம்ப நேர்மையாக இருப்பீங்கன்னு மற்றவங்களாம் நீங்கள் வேலையில் சேர்ந்தப்ப உங்களை பாராட்டி பேசினாங்க. ஆனால் இப்போ ஒவ்வொருத்தரும் உங்களை பற்றி சொல்கிறதெல்லாம் கேட்டு நான் தான் உங்களை இத்தனை நாள் தப்பாக புரிஞ்சிருக்கேன்னு மட்டும் எனக்கு தெளிவாக புரியுது. சொல்லப்போனால் நீங்கள் நல்லவரே இல்லை அருண், எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கீங்க. நீங்கள் நல்லவர் மாதிரி நடித்து ஏமாத்திட்டு இருக்கீங்க. இனி அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். முத்து மீனா வரட்டும், இதுக்கு மேலே நீங்கள் எதுவும் பேச வேண்டாம், வெளியில் போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சார் என்ன சார் அப்படின்னு கேட்க, நான் சொன்னதை செய்யுங்க அருண் அப்படின்னு சொல்ல, இங்கே முத்து மேலே அருணுக்கு அவ்வளோ கோவம் வருது. ஏதாவது இந்த முத்துவை செய்யணும், என்னை அவமானப்படுத்தினதுக்கு சரியான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, முத்துவை வெளுத்து வாங்கிருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பிட்டு அங்கே போயிட்டு வரதுக்குள்ளே முத்து மேலே தப்பு இல்லைன்னு அனுப்பிட்டாங்களே, இந்த முத்து இங்கேருந்து சந்தோஷமாக கிளம்பி போயிருப்பான். இப்போ மறுபடியும் அவனை பார்க்கணும் பேசணும். எதுக்காக இப்போ முத்துவை வர சொல்லியிருக்காங்க? அந்த முத்துவை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. இதில் முத்து மீனா ரெண்டு பேரும் வேற வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக இருக்க கொஞ்ச நேரத்தில் முத்துவும் மீனாவும் அங்கே வராங்க. உடனே அங்கே போலீஸும் வாங்க முத்து வாங்க மீனா அப்படின்னு அவங்களுக்கு அவங்கக்கிட்ட நல்லா பேசி அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து முத்து இங்கே வாங்கலேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சார் அப்படின்னு கேட்க, இல்லை முத்து நான் தான் உங்களை பாராட்டணும். அந்த பையனுக்கு நீங்கள் உதவி செஞ்சுருக்கிறீங்க. அது தெரியாமல் எல்லாரும் உங்களை தப்பாக நினச்சிட்டாங்கல்ல. அது மட்டும் இல்லை, அந்த பையனை நீங்கள் தானே நல்லா பார்த்துக்கிறீங்கன்னு சொல்ல, ஆமாம் சார் நான் தான் வந்து கிருஷை பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா யாருன்னு தெரிஞ்சு பெரிய பிரச்சனையாயிருச்சு சார். இப்போ கிருஷ் எங்கள் கூட தான் இருக்கான், நாங்கள் தான் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது அருண் இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது என்ன சார் அப்படின்னு கேட்க, நீங்கள் செஞ்ச தப்புக்கு என் முன்னாடி இப்போவே முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா உண்மையாகவே முத்து தப்பு பண்ணியிருந்தா உங்களை நான் பாராட்டியிருப்பேன். ஆனால் நீங்கள் நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக தப்பு செய்யாத எல்லாரையும் இங்கே கூப்பிட்டு வந்து நிற்க வச்சு அவமானப்படுத்துறதெல்லாம் இனி நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி உங்களுக்கு சரியான பதில் கொடுக்கணுன்னு தான் இப்போ முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்கிறேன். இனியும் முத்துக்கிட்ட நீங்கள் பிரச்சனை செஞ்சீங்கன்னா அப்போ அப்புறம் வந்து இந்த வேலையே உங்களுக்கு இருக்காது. புரியுதுல நான் சொல்கிறது? நான் சொன்னால் செய்வேன் அருண். அதனால் இப்போவே முத்துக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. முத்து எல்லாருக்கும் நல்லது செஞ்ச மாதிரி அந்த பையனையும் கூப்பிட்டு போய் அவரே பார்த்துக்கிறாரு. முத்துவோட நல்ல மனசு உங்களுக்கு என்றைக்குமே வராது. அது மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு மூலமாக நீங்கள் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல, யார் சார் சொல்கிறீங்க? என் கூடயே எனக்கு துணையாக இருக்குன்னு சொன்ன என் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்க, ஆமாம் உங்கள் ஃப்ரெண்டே தான். நீங்கள் முத்துக்கு எவ்வளோ பிரச்சனை செஞ்சுருக்கீங்க, அவரை தலகுனிய வைக்கிறதுக்கு என்னெல்லாம் திட்டம் போட்டிருக்கீங்கன்னு எல்லாமே எனக்கு தெரிய வந்துடுச்சு அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு உடனே முத்துவும், சார் வேண்டாம் சார், இவர் சீதாவோட வீட்டுக்காரர் தான், அது எங்கள் குடும்ப பிரச்சனை சார், அதுக்காகலாம் நீங்கள் அருணை வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டாம் சார், பரவாயில்ல அருண், நீங்கள் என்ன ஏதோ என் மேலே உள்ள கோவத்தில் இப்படி பேசியிருப்பாரு, அது மட்டும் இல்லை என்னை அவர் எப்பயுமே எனக்கு எனக்கும் அவரை பிடிக்காது, அவருக்கும் என்னை பிடிக்காது, அந்த கோவத்தில் தான் அருண் இப்படிலாம் செய்கிறாரு, அதுக்குன்னு நான் கோவப்பட போகிறதில்ல சார் அப்படின்னு இங்கே வந்து முத்து வந்து சொல்லிகிட்டு இருக்க. பார்த்தீங்களா, இப்போ கூட நீங்கள் அவரை அவமானப்படுத்தணும்னு நினச்சதுக்கப்புறமா கூட நீங்கள் தான் தப்பு செஞ்சுருக்கீங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா கூட முத்து எவ்வளோ நல்ல விதமாக பேசுகிறாரு. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, ஏன் அருண் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேள்வி கேட்க, சார் நான் செஞ்சது தப்பாகவே இருக்கட்டும், அதுக்குன்னு இந்த முத்துக்கிட்டெல்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்ல, முதல்ல இங்கே அருணோட ஃப்ரெண்டை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்ல அருணோட ஃப்ரெண்டும் அங்கே வந்து நிற்கிறாரு. உடனே அருண் அவரோட ஃப்ரெண்டை பார்த்து கோவமா, இதெல்லாம் உன் வேலை தானா, எனக்கு அப்போ ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சி தான் இப்படிலாம் செஞ்சியா அப்படின்னு கேட்க, நான் என்ன செஞ்சேன், நீ திருந்தணுன்றதுக்காக ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்து என்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சுருக்கேன், இனியாவது நீ பிரச்சனை பண்ணாமல் இருப்பல, முத்து பாவம் எந்த தப்பும் செய்யலை, நான் அப்போவே சொன்னேன் முத்து மேலே எந்த தப்பும் இருக்காது, நீ தான் தேவையில்லாமல் அவரை அங்கே கூப்பிட்டு போகிறேன்னு, நீ என் பேச்சை கேட்கலல்ல, அதனால தான் நீ தேவையில்லாமல் உன் வேலையை சரியாக செய்யாமல் எப்போ பார்த்தாலும் முத்துக்கிட்ட பிரச்சனை செய்கிறேன்னு நான் தான் சார்கிட்ட வந்து சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்குது? ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான் ஃப்ரெண்டு தப்பு செஞ்சா அது தப்புன்னு சொல்லி திருத்தணும். அதுதான் நான் செஞ்சேன். நான் உன் மேலே பொறாமையில இப்படி செய்யலை. நீ திருந்தணும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் செஞ்சேன்னு சொல்ல. நீ யாருடா எனக்கு நல்லது செய்யறதுக்கு? உன்னை என் ஃப்ரெண்டுன்னு நம்பி நான் ரொம்பவே நம்பிட்டேன். அதான் இப்போ இப்படி இந்த நிலைமையில வந்து நிற்கிறேன். எனக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் நடக்கும்போது என் கூட இருந்த உன்னை நான் அவ்வளோ நம்பினேன். இப்போ நீ ரொம்ப மாறிட்டல. அந்த முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி என்னை அவமானப்படுத்திட்டல. அந்த முத்துவும் மீனாவும் இப்படியெல்லாம் சொல்ல சொன்னாங்களா என்னை அவமானப்படுத்துறதுக்காக அப்படின்னு சொல்ல, நான் இப்பயும் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான். உனக்கு நல்லது நடக்கும்போதும் உன் கூட இருந்தேன். நீ இப்போ தப்பு செய்கிற, உனக்கு உதவி செய்ய முடியாதுல்ல. உன்னை திருத்துறதுக்காக தான் வேறு வழி இல்லாமல் சார்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். இப்பயும் நான் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான். நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணலை. உனக்கு தான் எப்பயும் நல்ல ஃப்ரெண்டாக உனக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனாலும் நீ செய்கிற தப்பெல்லாம் பார்த்துட்டு என்னால் அமைதியாக இருக்க முடியல. முத்துவும் மீனாவும் ரொம்பவே நல்லவங்க. அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இனி இப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்னு நீ திருந்து திருந்திட்டேன்னா அது உனக்கும் நல்லது, உன் வாழ்க்கைக்கும் நல்லது, உன் வேலைக்கும் நல்லது. ஒரு ஃப்ரெண்டாக இருந்து நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, உன்னால் நான் முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு இங்கே சார் சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் நீ தானடா அப்படின்னு ரொம்பவே கோவமா அங்கே போலீஸ் முன்னாடியே தன்னுடைய ஃப்ரெண்டால தான் எனக்கு இவ்வளோ அவமானம் வந்திருக்கு, தலை குனிஞ்சு நிற்கிறேன்னு அவரை பலார் பலார்னு வெளுத்து வாங்கிடுறாரு அருண். இதை பார்த்த உடனே போலீஸ்க்கு அவ்வளோ கோவம் வருது. அருண், நீங்கள் இவ்வளோ தப்பு செஞ்சதையும் நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் இப்போ உங்களை பற்றின உண்மையை உங்கள் ஃப்ரெண்டே சொன்னதை கூட உன்னை உங்களால் தாங்கிக்க முடியல. அப்போ நீங்கள் திருந்தவே கூடாதுன்ற எண்ணத்தில் இருக்கீங்க. இப்போ சொல்கிறேன், இப்போவே நீங்கள் முத்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கல, என் முன்னாடியே நீங்கள் செஞ்ச தப்பெல்லாம் சொல்லி உங்களுக்கு ப்ரமோஷன் மட்டும் இல்லை, இந்த வேலையே இல்லாமல் செய்ய எனக்கு என்னால் முடியும். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்ல. நான் இவ்வளோ சொல்லியும் நீங்கள் திருந்துவீங்கன்னு நினச்சி உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது செய்யலாம்னு நினச்சேன். யார் யார் மேலேயும் உங்களுக்கு கோவம் வந்தால் நீங்கள் இப்படி மாறிடுவீங்களா என்ன? உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டேயே மன்னிப்பு கேளுங்க. இல்லைனா நான் பார்த்துட்டு அமைதியாக இருக்க மாட்டேன். அருண், நீங்கள் செஞ்சது ரொம்ப தப்பு அப்படின்னு கோவமாக பேச, சார் நான் கோவத்தில் அப்படி செஞ்சுட்டு சார், மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, என்னால் மன்னிக்கவே முடியாது அருண், நீங்கள் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. ஏன் முன்னாடியே இப்படியெல்லாம் செய்கிறீங்களே, உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு பதட்டமோ செய்கிறது தப்புன்ற ஒரு எண்ணமோ இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும், என்ன அருண் நீங்கள் எவ்வளோ பெரிய பொறுப்பான வேலையில் இருக்கீங்க, உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, ஆனால் இவ்வளோ கோவப்படுறதா? அப்போ உங்களுக்கு யாராவது நல்லது சொன்னாலே பிடிக்காதா? உங்கள் ஃப்ரெண்டு ஒன்றும் தப்பாக பேசலையே, நீங்கள் செய்கிறது எல்லாமே தப்புன்னு தானே சொன்னார். இன்றைக்கி கூட என் வீட்டுக்காரரை இங்கே கூப்பிட்டு வந்து அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்க, அதெல்லாம் நடக்கலன்ற கோவம் தானே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது முத்து சொல்கிறாங்க, சார் வேண்டாம் சார், பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், நாங்கள் கிளம்புறோம், யாரும் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டாம், எங்களால் பாவம் நல்லது சொன்ன இந்த அருணோட ஃப்ரெண்டுக்கே இப்படி ஒரு நிலமை, எங்கள் நிலமெல்லாம் என்ன ஆகணும் பாருங்க சார் அப்படின்னு முத்து வந்து அருணை பார்த்து கண் கலங்கிக்கிட்டே பேச, முத்து நீங்கள் ரொம்ப நல்லவர் தான், இனி இந்த அருணால் உங்களுக்கு பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்கிறேன், அருண் மன்னிப்பு கேட்குறீங்களா இல்லையான்னு சொல்ல, மன்னிச்சிடுங்க முத்து, மீனா இனி முத்துவோட வழியில் நான் வரமாட்டேன், என்னால் முத்துவுக்கு எந்த பிரச்சனையும் வராது, இதுக்கு மேலே முத்துவும் எனக்கு எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாதுன்னு சொல்ல, அதுக்கு முத்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நான் என்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை செஞ்சேன்? நான் என் வேலையை தான் பார்த்துட்ருக்கேன், நீங்கள் தான் தேடி வந்து பிரச்சனை செய்கிறீங்க. அதை மட்டும் நீங்கள் திருத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா நீங்கள் செய்கிற இந்த தப்பால் பாவம் சீதா ரொம்ப கஷ்டப்படுவா. எங்கள் மேலே உங்களுக்கு கோவம் இருக்கிறதெல்லாம் உண்மை. அதுக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்கணுன்றதுக்காகலாம் நாங்கள் இங்கே வரல. சார் வர சொன்னதே எங்களுக்கு தெரியாது, எதுக்காக வர சொன்னார்னே தெரியாது. சார் போதும் சார், நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோன்னு சொல்ல முத்து மீனாவை பாராட்டி அங்கேருந்து அனுப்பி வச்சுட்டு அருணை பார்த்து சொல்கிறாரு, பார்த்தீங்கல்ல, இப்படி தான் நீங்கள் ஏதாவது தப்பு செஞ்சீங்கன்னா அப்புறம் முத்து முன்னாடி தலை குனிஞ்சு தான் நிற்கணும். இன்னைக்கு மன்னிப்பு கேட்டதோட போதும் நான் விட்டுட்டேன். ஆனால் உங்கள் மேலே ஏதாவது தப்பு இல்லை ஏதாவது பிரச்சனை செய்கிறீங்க, உங்கள் வேலையை நீங்கள் சரியாக செய்யலைன்னு இனி ஏதாவது தெரிய வந்ததுன்னா நான் இப்படி கூப்பிட்டு பொறுமையாக பேசிகிட்டு இருக்க மாட்டேன் அருண். ஏன்னா என் முன்னாடியே நீங்கள் இவ்வளோ கோவமாக உங்கள் ஃப்ரெண்டையே வெளுத்து வாங்கியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் தப்பு செய்யாத முத்துவை அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டிருக்கீங்க. முத்துவை நீங்கள் இங்கே கூப்பிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் அவரை ஏன் முன்னாடியே தேவையில்லாமல் பேசுகிறீங்க. இதெல்லாம் சரியில்லை. உங்களுக்கு கோவம் வரணும்னா அதை உங்கள் வீட்டில் தான் நீங்கள் வந்து பேசிக்கணும், எதுனாலும் செய்யணும். ஆனால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை வெளியில் கொண்டு வர்றது, வெளியில் பார்க்கும்போதெல்லாம் முத்துவை அவமானப்படுத்துறதுன்னு இனி நான் முத்துவுக்கு சப்போர்ட் பண்ண இருக்கேன். இப்படி தேவையில்லாத வேலையை செஞ்சு நீங்கள் மாட்டிக்காதீங்க. வேலை இல்லாமல் நி நிற்கக்கூடாது இல்லை, அதனால் நான் சொல்லி புரிய வச்சுருக்கேன். இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக பேசி அனுப்பிடுறாரு. இங்கே என்ன எல்லாரும் முத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, என் ஃப்ரெண்டு வேற தேவையில்லாமல் என்னை மாட்டி விட்டுட்டானே. முத்துவை இந்த பிரச்சனையில் மாட்டி விடணும்னு நினச்சேன், அதனால தான் நானும் இப்படி முத்துவை கூப்பிட்டு வந்தேன். முத்துவை தேவையில்லாமல் திட்டினேன், அவமானப்படுத்தினேன். இவங்க இருக்கிற எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். இந்த பிரச்சனையால் முத்து உள்ளே போவான்னு பார்த்தா அவனை பாராட்டி அனுப்புகிறாங்க. முத்து எல்லாருக்கும் நல்லது செய்கிறான்னு சொல்லி பாராட்டு பாராட்டுறாங்க. முத்து எல்லா இடத்துலையும் நல்ல பேர் வாங்குறான். ஆனால் எனக்கு அப்படி எந்த நல்ல பேரும் கிடைக்க மாட்டேங்குது. முன்னாடிலாம் என்னை கூப்பிட்டு பாராட்டுவாங்க, இப்போல்லாம் என்னை கூப்பிட்டாலே என்னை அவமானப்படுத்த தான் செய்கிறாங்க. இதில் வேலைக்கும் பிரச்சனை வந்துடும் போல். இனி கொஞ்ச நாள் இந்த முத்துவோட வழியில் நம்ம தலையிடாமல் இருந்தால் தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முத்து மீனா நல்ல பேர் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போனதெல்லாம் பார்த்து அருணுக்கு அவ்வளோ கோவம் வருது. இங்கே சீதா மீனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா, முத்து மாமாக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? இல்லை ஃபோன் பண்ணி போலீஸ் வர சொன்னாங்கன்னு சொன்னல அதான்னு சொல்லும்போது, இப்பையும் உன் வீட்டுக்காரரால தான் பிரச்சனை, அந்த அருணால தான் பிரச்சனை, எங்கள் மேலே தப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு எங்கள் முன்னாடியே அருணை எங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னாங்க தெரியுமான்னு சொல்லும்போது, வேணும்க்கா இந்த அருணுக்கு நல்லாவே வேணும். நான் கேட்டப்ப எதுவும் தெரியாத மாதிரி அமைதியாக இருந்தார்ல, இப்போ அருண் வசமாக மாட்டிக்கிட்டாரா? பொறுப்பான வேலையில இருந்தா எப்படி இருக்கணும்னு தெரியாது போல. நான் இந்த பிரச்சனையை பெருசாக்க மாட்டேன்க்கா. ஆனால் உன்னையும் முத்து மாமாவையும் வந்து தப்பாக பேசுறது அவமானப்படுத்துறதுன்னு செய்யறதுக்கெல்லாம் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த அருண் நல்லா அனுபவிப்போ அனுபவிப்பாருக்கா, அப்போ நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாம் இதெல்லாம் உன்கிட்ட சொல்ல வேண்டான்னு தான் உன் முத்து மாமா சொன்னார். அவரை பற்றி உனக்கு தெரியும்ல, மறுபடியும் இந்த அருண்கிட்ட எந்த பிரச்சனையும் செஞ்சிடாத சீதா. இந்த பிரச்சனை இதோட அப்படியே ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். எப்படியோ எல்லார் முன்னாடியும் அருண் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டாரு. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனது யாரு தெரியுமா? அருணோட ஃப்ரெண்டு தான். அவர் தான் ஏற்கனவே குடும்பத்தில் அருண் செஞ்ச பிரச்சனையை அங்கே வந்து சார்கிட்ட சொல்லி அருணை பற்றியும் சொல்லியிருக்காரு. தன்னுடைய ஃப்ரெண்டு திருந்துருன்றதுக்காக இப்படி சொல்லியிருக்காரு போல.
எப்படியோ எங்களை கூப்பிட்டு பேசி எங்கள் பக்கம் தப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு அருணையும் மன்னிப்பு கேட்க வச்சுட்டாரு. அருணை பார்க்க பாவமாக தான் இருந்தது. ஆனால் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண அருணோட ஃப்ரெண்டையே அருண் வந்து வெளுத்து வாங்கிட்டாரு தெரியுமா? அந்த கோவத்தில் அருணையும் நல்லா திட்டிட்டாங்க. இப்போ எப்படியும் வீட்டுக்கு வந்து இதை பற்றி பேசுவார். எதுவும் தெரியாத மாதிரி கண்டுக்காத. இந்த அருண் இனியாவது திருந்துறாரான்னு பார்ப்போம். ஆனால் அருண் என் வீட்டுக்காரருக்கு எந்த பிரச்சனையும் இனி செஞ்சா நான் அமைதியாக இருக்க மாட்டேன் சீதா. அருண் எங்களை புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, இங்கே தேவையில்லாமல் என் வீட்டுக்காரர் முத்துக்கு எந்த பிரச்சனையும் செய்யாமல் இருந்தால் போதும். நீ கொஞ்சம் அருணை திருத்துற வழியை பாரு. அதை விட்டுட்டு அருண் மேலே கோவப்படாத. இதை சொல்கிறதுக்கு தான், இதெல்லாம் சொல்லி உனக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். சரி நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு மீனா சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே அருண் மேலே சீதாக்கு அவ்வளோ கோவம் வருது. மறுபடியும் இந்த அருண் இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்காரு. ஆனால் இதுலேயும் முத்துமாமா அந்த பையனுக்கு உதவி தான் செஞ்சிருக்காரு. ஆனால் அது தெரியாம அருண் இப்படியெல்லாம் பண்ண செஞ்சிருக்காரே, இந்த அருணை எப்படி நம்புறதுனே தெரியல. நாம இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம். ஆனாலும் சீக்கிரமாவே இந்த அருண் திருந்தணும் இல்லையா? நானே இந்த அருண் கூட வாழ மாட்டேன்னு ஒரு முடிவு எடுத்தாதான் இந்த அருண் திருந்துவாரு போல அப்படின்னு போலீஸ் முன்னாடி தலை குனிஞ்சி அவமானப்பட்டு நின்ன அருணை பத்தின உண்மையை மீனா சீதா கிட்ட சொன்னதால இங்க அருண் மேல ரொம்பவே கோவத்துல இருக்காங்க சீதா.